வணக்கம் பூர்வகுடி உறவுகளே. இப்போ நம்ம இருக்கிற திருக்கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் அருகே இருக்கிற துர்க்கை ஸ்தலமான பட்டீஸ்வரம் கோவிலுக்கு அருகில் உள்ள திருச்சக்தி முற்றம் அப்படிங்கிற கோவில். இங்கே இருக்கிற ஈஸ்வரனுடைய பெயர் சக்திவனேஸ்வரர், தாயாரின் பெயர் பெரிய நாயகி. அதாவது இந்த கோவிலில் அப்பர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பர் பெருமான் வந்து இந்த கோவிலில் வந்தப்போ இங்கே இருக்கிற சிவனை பார்த்து உங்களுடைய திருவடி தீட்சை எனக்கு வேணும், உங்கள் காலை என் தலைமையில் வைத்து எனக்கு நீங்கள் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே இருக்கிற சக்திவனேஸ்வரர் தான் என்ன சொல்றாருன்னா, நல்லூருக்கு நீ வா, நல்லூரில் உனக்கு அந்த திருவடி தரிசனத்தை நான் தர்றேன், திருவடி தீட்சை தர்றேன்னு சொல்லி அனுப்பின சக்திவனேஸ்வரர் கோயில் தான் இந்த கோவில். அது என்ன திருச்சக்தி முற்றம் அப்படின்னு கேட்பீங்க. சக்தி முத்தம், அதுதான் திருச்சக்தி முற்றம் அப்படின்னு இன்னைக்கு கூப்பிடப்படுது. அதாவது அம்பாள் ஒரு நாள் சிவன் என்ன சொல்றாருன்னா, அம்பாளை போய் பூலோகத்துல இந்த தலத்துல நீ வந்து என்னை நோக்கி தவம் இரு அப்படின்னு சொல்றப்ப இங்க இருக்கிற ஆற்றில் அம்பாள் வந்து சிவனை நோக்கி ஒற்றை காலில் தவம் இருக்கிறார். அப்பொழுது விளையாட்டாக அம்பாளை சோதிக்க நினைச்ச ஈசன் என்ன செய்கிறார்னா, நெருப்பு மலையா, அந்த நெருப்பு லிங்கமா காட்சி அளிக்கிறார். நெருப்பு லிங்கமா காட்சி அளிக்கிறப்போ அந்த நெருப்பை பார்த்தோன்னா அந்த நெருப்புல ஈசனை தெரிஞ்சுக்கிட்ட அவனை என்ன செய்கிறாரு, அதை சிவனாக ஈசனாக நினைத்து அந்த நெருப்பை வந்து தழுவுறாங்க. நெருப்பை தழுவுனோன்னு அங்கே அவர் சிவனாக காட்சி அளிக்கிறார். அதனால நெருப்பாக வந்ததுனால் இங்க இருக்கிற மூலவருக்கு இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவக்கொழுந்தீஸ்வரர்னு பேரு. அம்பாள் தழுவ குழைந்ததுனால் தழுவ குழைந்த நாதர் அப்படிங்கிற ஒரு பேரும் இந்த ஈசனுக்கு உண்டு. அம்பாள் தழுவி முத்தம் கொடுத்த நிலையில் இருக்கிறதுனால திருச்சக்தி முத்தம், திருச்சக்தி முற்றம் என்று மருவி அந்த பெயர் இங்கு வந்தது. இங்க அம்பாள் மூலவர் சன்னதிக்கு பக்கத்துல அந்த சக்தி முற்றமானது இருக்குது. அங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சிவலிங்கத்தின் மேல் பானத்தில் ஒரு காலை ஊன்றி தன்னுடைய தொடையை தூக்கி ஆவுடையார் மேல வைத்து இரு கையாலும் ஈசனை அணைத்து முத்தம் கொடுத்த நிலையில அம்பாள். இந்த சிற்பம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே நீங்க வேற எந்த கோவில்லையும் பார்த்துருக்க முடியாது, இந்த கோவில்ல தான் இருக்கும். இந்த கோவில் இப்படிப்பட்ட ஒரு அன்னை வந்து ஈசனை அணைத்த நிலையில் இருப்பதனால் இந்த கோவில் புத்திரபாக்கியம் கொடுக்கக்கூடிய கோயிலாகவும், திருமண தடையை நீக்கிற கோயிலாகவும், முக்கியமாக விதிவசத்தால் கருத்தொற்றுமை இல்லாத பிரிந்த தம்பதிகள், அதாவது அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுகிறவா இருந்தாலும் சரி, ஒரு கருத்தொற்றுமை இல்லாம பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மன வருத்தத்தில் பிரிந்த தம்பதிகளாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற ஈஸ்வரனையும் இங்கே தழுவ குழைந்த நாதரையும் இங்க அம்ம இருக்கிற திருச்சக்தி முற்றத்தில் இருக்கிற அம்பாளையும் வந்து வணங்கினீங்கன்னா அவங்களுடைய கருத்தொற்றுமைகள் நீங்கி இணைபிரியாத தம்பதிகளாக மாறிடுவாங்கங்கிறது ஐதீகம். அதனால எந்த கருத்து வேற்றுமையில் இருக்கிற எந்த தம்பதிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கிற தழுவ குழைந்தநாதரையும் அம்பாளையும் வந்து தரிசித்து கருத்தொற்றுமையாக இருந்து நல்லபடியாக வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சிவக்கொழுந்தீஸ்வரையும் அன்னையும் பிரார்த்திக்கிறோம். Tamil poorva kudigal சார்பாக வீரகணேசன்.